இந்தியா விடுதலை பெற்றபோது தமிழகத்தை, அதாவது அன்றைய சென்னை மாகாணத்தை ஓர் இரும்பு மனிதர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் பெயர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் காட்டத்தக்க உத்தம மனிதர் ஓமந்தூரார். இந்திய சுதந்திரத்துக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன. அன்றைய சென்னை மாகாணத்து முதலமைச்சரான பிரகாசம் பல தவறுகளுக்கு அடித்தளம் இடுபவராக இருந்தார். அவரை மாற்றுவதற்கு ராஜாஜியும் காமராஜரும் திட்டமிட்டார்கள். அடுத்ததாக யாரை கொண்டு வரலாம் என்று யோசித்தார்கள். அவர்கள் மனதில் உதித்தார் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அதற்கு பத்தாண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் சத்தியமூர்த்தியை வென்றவர் அவர். இவருக்கே அனைத்து தகுதிகளும் இருப்பதாக ராஜாஜியும் காமராஜரும் நினைத்தார்கள். ஓமந்தூராரிடம் கேட்டார்கள். இருவருமே விக்கித்து போகும் அளவுக்கு முதலமைச்சர் பதவியை மறுத்தார் ஓமந்தூரார். அதற்கு அவர் சொன்ன காரணம், இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது என்பதுதான். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாட்கள் அல்ல, மூன்று நாட்கள் அல்ல, மூன்று மாதங்கள் கடந்தும் ஓமந்தூரார் இந்த கோரிக்கையை ஏற்கவில்லை. ஆனால் இவர்கள் இருவரும் கட்டாயப்படுத்தினார்கள், விடவில்லை. இறுதியாக ரமண மகரிஷியிடம் கேட்கிறேன், அவர் ஒப்புதல் அளித்தால் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் ஓமந்தூரார். தீர்ப்பு ரமணரிடம் இருந்தது. அவரும் பல நாட்கள் அமைதியாக இருந்தார். திடீரென அனுமதி தந்தார் ரமணர். அதன் பிறகும் ஓமந்தூரார் யோசித்தார். அன்றைய சென்னை மாகாணம் என்பது ஆந்திராவையும் உள்ளடக்கியது. சென்னை சட்டசபையில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட உறுப்பினர்களும் அதிகமாக இருப்பார்கள். அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தன்னை முதலமைச்சராக ஏற்பார்களா என்ற சந்தேகம் இருந்தது இவருக்கு. நீங்கள் ஒப்புக்கொண்டால் போதுமா? ஆந்திர உறுப்பினர்கள் என்னை ஆதரிப்பார்களா என்று தெரியவில்லையே, நான் யாரிடமும் ஆதரவு கேட்டு போக மாட்டேன் என்று ராஜாஜியிடமும் காமராஜரிடமும் சொல்லிவிட்டார் ஓமந்தூரார். தமிழர் ஒருவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் தமிழர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரே நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நிபந்தனை போட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சென்னை மாகாண சட்டசபையை காங்கிரஸ் கட்சி கூட்டியது. ஓமந்தூராரும் பிரகாசமும் போட்டியிட்டார்கள். பிரகாசத்துக்கு ஓரிரு வாக்குகள் மட்டுமே கிடைத்தது. ஓமந்தூரார் வெற்றி பெற்றார். முதலமைச்சர் பதவியை ஏற்பதற்கு முன்தான் தயக்கம் காட்டினாரே தவிர அதன் பிறகு அச்சம் தவிர்த்த அண்ணலாக எழுந்தார். தன்னைத்தான் முதலமைச்சரின் செயலாளராக இவர் நியமிப்பார் என்று ஒவ்வொரு ஐ சி எஸ் அதிகாரியும் நினைத்தார்கள். அவர் நிர்வாக அனுபவம் இல்லாத கிராமவாசியாக இருப்பதால் நாமே ஆட்சி செய்யலாம் என்று அதிகாரிகள் ஆசைப்பட்டார்கள்.
எல்லா ஐ சி எஸ் அதிகாரிகளும் அதிர்ச்சி அடையும்படி பெரியகுளம் மாவட்ட முன்ஷிப்பாக இருந்த ஏ அழகிரிசாமியை தனது செயலாளராக நியமித்துக் கொண்டார் ஓமந்தூரார். பிற்காலத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் உச்சநீதிமன்ற நீதிபதியாகவும் உயர்ந்த ஏ அழகிரிசாமிதான் அவர். நேர்மையும் தான் நினைத்ததை தன்னிடம் தயங்காமல் சொல்பவராகவும் தனது செயலாளர் இருக்க வேண்டும் என்று நினைத்தார் ஓமந்தூரார். இந்த காலத்தில் இருப்பது போல பேசா மடந்தைகளை செயலாளர்களாக நியமிக்கவில்லை. அன்றைய தொழில்துறை செயலாளர் அப்பாஸ் கலீலி என்ற ஐ சி எஸ் அதிகாரி ஓமந்தூரார் முதலமைச்சராக பதவியேற்ற இரண்டாவது நாள் அவரை சந்தித்தார். அவர்தான் மீன்வளத்துறை இயக்குநராகவும் இருந்தார். உணவு பற்றாக்குறை காலம் என்பதால் அதை பற்றி முதலமைச்சர் பேசினார். கடலில் மீன் உற்பத்தியை பெருக்க வேண்டும், அதற்காக ஒரு ப்ளூ ரீவல்யூஷன் தொடங்கி மீன் வளத்தை அதிகரிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் சொன்னதும் அந்த அதிகாரி, அது அவ்வளவு எளியது அல்ல, கடல் என்றால் அதில் எல்லா இடங்களிலும் மீன்கள் கிடைத்து விடாது என்று அலட்சியமாக பதிலளித்தார். உண்மைதான், கான்டினென்டல் ஷெல்ஃப் என்று குறிப்பிடும் பகுதிகள் மட்டும்தான் மீன் பிடிக்க ஏற்றது. அதற்கும் பல புதிய முறைகளை நார்வே போன்ற நாடுகளில் இப்போது கடைபிடிக்கிறார்கள் என்று சொல்லி அதனை விளக்க ஆரம்பித்தார் ஓமந்தூரார். அப்பாஸ் கலீலி அதிர்ச்சி அடைந்தார். இவர் இதனை அனைத்து அதிகாரிகளிடமும் சொல்லி சொல்லி மலைத்து போனார். கிராமத்தான் போல கதராடை உடுத்து இருக்கும் ஆள் சாமானியன் அல்ல, படிக்காத மேதை என்பதை இரண்டாவது நாளே தலைமைச் செயலகம் உணர்ந்தது. கோப்புகளை படித்து புரிந்து கொள்ளும் அளவுக்கு ஆங்கில அறிவு இருந்தது. தானே படித்தார். தன்னால் முடிந்த அளவு ஆங்கிலத்தில் அவரே எழுதினார். இலக்கணம் சரியாக இருக்கிறதா என்று கவலைப்படவில்லை. முடிவு சரியானதா என்பதை மட்டும் பார்த்தார். டெல்லிக்கு போக வேண்டிய ஒரு கோப்பில் தனது கருத்தை எழுதி இன் my opinion என்று எழுதினார். ஒப்பீனியன் என்ற சொல்லில் ஓர் எழுத்து தவறுதலாக இருக்கிறது என்று அதிகாரி ஒருவர் எடுத்துக்காட்ட, என்னுடைய ஒப்பீனியனைத்தானே கேட்கிறார்கள் கேட்கிறார்கள் எனக்கு ஒப்பீனியன் என்ற வார்த்தைக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா என்று கேட்கவில்லையே என்று பதிலளித்தார். பிரிட்டிஷ் அரசு நம்மிடம் அதிகாரத்தை ஒப்படைத்துவிட்டு வெளியேறிய பிறகும் மவுண்ட் பேட்டனை கவர்னர் ஜெனரலாக இருக்கச் சொல்லியும் நீங்கள் விரும்பும் வரை இந்தியாவிலேயே இருக்கலாம் என்று தாசானு தாசர்களாக நேருவும் பட்டேலும் வேண்டுகோள் வைத்தார்கள். பிரிட்டிஷ் அதிகாரிகள் இங்கேயே இருக்கலாம், அவர்களுக்கான சலுகைகள் தொடரும் என்றார் பட்டேல். அன்றைய சென்னை மாகாணத்தில் இருந்த ஆங்கிலேய ஐ சி எஸ் அதிகாரிகள் அனைவரையும் அழைத்து, இதுவரை உங்களது பணிக்கு நன்றி, நீங்கள் சென்னையை விட்டு புறப்படலாம் என்று கம்பீரமாக சொன்ன முதலமைச்சர் ஓமந்தூரார். இன்று இருப்பதைப் போல பிரதமர் பார்த்தாலே முன்னூறு டிகிரி குனிந்து விடுகிற முதல்வராக ஓமந்தூரார் இருக்கவில்லை. எந்தெந்த அதிகாரி மீது புகார் வந்ததோ அவர்களுக்கு கட்டாய ஓய்வு கொடுத்து அனுப்பினார். அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது என்று இன்று அமைச்சர்களும் அரசியல்வாதிகளும் நடிக்கிறார்கள் அல்லவா? ஓமந்தூரார் நடிக்கவில்லை. கோப்புகளில் விரைவாக ஆணை பிறப்பிக்க வசதியாக தலைமைச் செயலாளர் பதவியை ஒழித்தார். துறைக்கு ஒரு செயலாளர் இருக்கும்போது தலைமைச் செயலாளர் எதற்கு என்று கேட்டார். கோப்புகளை துறை செயலாளர் அமைச்சருக்கு அனுப்பினால் போதும், எல்லா கோப்புகளும் தலைமைச் செயலாளருக்கு போவதுதான் காலதாமதத்துக்கு காரணம் என்றார். இது பெரிய விவாதமானது. சில மாதங்களுக்கு முன் நடந்த செம்பரம்பாக்கம் ஏரி விவகாரத்தை வைத்து யோசியுங்கள். நேரடியாக முடிவெடுக்கும் அதிகாரம் பொதுப்பணித்துறை அதிகாரிக்கு இருந்தால் மூன்று நாட்களுக்கு முன்பே தண்ணீரை ஒழுங்காக திறந்துவிட ஏற்பாடு செய்திருப்பார்கள். தலைமைச் செயலாளர் ஊறுகாய் பானையில் ஊற வைத்ததால் ஊரே மிதந்தது. இதனை வைத்து ஒப்பிட்டால் ஓமந்தூரார் எடுத்த முடிவு எவ்வளவு சரியானது என்று புரியும். பதவிக்கு வந்ததும் பாராட்டு விழாக்களில் கலந்து கொள்ளவில்லை. வெற்றி விழாக்களை ஏற்பாடு செய்யவில்லை. தன்னை சந்திக்க வருபவர்களிடம் மாலை வாங்க மாட்டார். பழங்கள் கொண்டு வந்தால் வெளியில் வைத்துவிட்டு வந்து விடுங்கள் என்பார். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தன்னிடம் யாருமே தனியாக பேசுவதை அனுமதிக்க மாட்டார். அவருடைய உதவியாளர் அந்த அறையில் இருப்பார். இருவரும் பேசுவதை உதவியாளர் எழுத வேண்டும். போலீஸ் அணிவகுப்பு மரியாதையை தவிர்த்தார். அவர்களுக்கு வேறு வேலையே இல்லையா என்று கேட்டார். தன்னுடைய மருத்துவராக டாக்டர் ரத்னவேலு சுப்பிரமணியத்தை நியமித்தார் முதலமைச்சர் ஓமந்தூரார். அவருக்கு எழுத்துப்பூர்வமாக மூன்று கட்டளை போட்டார். ஒன்று, நீங்கள் யாருக்காகவும் என்னிடம் எந்த பரிந்துரையும் செய்யக்கூடாது. இரண்டாவது, என்னிடம் உங்களுக்காக பதவி உயர்வோ சலுகையோ எதிர்பார்க்க கூடாது. மூன்றாவது, என்னிடம் அரசியல் விவகாரங்கள் பற்றி பேசக்கூடாது என்று நிபந்தனை போட்டு அவர் ஏற்றுக்கொண்ட பிறகுதான் மருத்துவம் பார்க்கவே அனுமதித்தார். ஒரு முறை முதலமைச்சர் திருப்பதி போனார். திரும்பும்போது திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து பலாப்பழத்தை கொடுத்தார்கள். டிரைவரும் வாங்கி வைத்து விட்டார். கடுமையாக கோபம் கொண்டார் ஓமந்தூரார். இப்ப பலாப்பழத்தை எடுப்பாய், நாளைக்கு கோயில் நகையை வாங்குவாயா என்று கேட்டார். ரமண மகரிஷி சொன்னால் முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவர் இவர். பதவிக்கு வந்த பிறகு அதே ஆசிரமத்தைச் சேர்ந்த ஒருவர் சலுகை கேட்டபோது இதிலெல்லாம் அரசு தலையிட முடியாது என்று மறுத்தார். அதனால்தான் ஓமந்தூராரை புனிதமான ஆத்மா என்றார் ராஜாஜி. பட்டை தீட்டாத வைரக்கல் என்று பாராட்டினார் நேரு. அவர் ஓமந்தூர் ராமசாமி அல்ல, காந்தி ராமசாமி என்றார் அண்ணா. சுதந்திர இந்தியாவில் தமிழகத்தில் முதல் முதல முதல் முதலமைச்சராக இருந்த ஓமந்தூரார் எல்லாவற்றுக்கும் முதல் என்று உதாரணம் காட்டத்தக்க மனிதராகத்தான் இருந்தார். ஆனால் அவரை நிம்மதியாக விட்டார்களா? ஒரு நல்லவனை இந்த சமூகம் வாழவும் விடாது, ஆளவும் விடாது என்பதற்கு உதாரணமாகவும் ஓமந்தூரார் வாழ்க்கை ஆகிவிட்டது.
நல்லக்கண்ணு நாட்டை ஆளக்கூடாதா? சங்கரையாவுக்கு என்ன குறைச்சல்? சகாயத்தை முதல்வராக்குவோம், ரஜினியை முதல்வராக்குவோம், பொன்ராஜுக்கு அந்த தகுதி இல்லையா? அரசியல் எல்லைகளை கடந்து சிந்திப்பவர்கள் இப்படியெல்லாம் தங்கள் ஆசைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அப்துல் கலாம் சொன்னது மாதிரி கனவு காணலாம், தவறே இல்லை, யாரையும் தடுக்க முடியாது. எந்த கனவும் யதார்த்தத்தோடு பொருந்தி போக வேண்டும். பொருந்தா கனவு காணல் நீரே. ஒரே ஒரு நல்லவன் கையில் ஆட்சி போனால் போதும், நாடே மாறிவிடும் என்பது கற்பனாவாதம். முதலமைச்சர் ஓமந்தூரார் நல்லவர்தான், அவரை விட நல்லவர் இல்லை, நேர்மையாளர் இல்லை. ஆனால் அவரை இரண்டே ஆண்டுகளில் சென்னையை விட்டே விரட்டிவிட்டார்கள். இந்த இரண்டு ஆண்டுகளில் சொந்த கட்சிக்காரர்களிடமும் கட்சி தலைமையிடமும் தனது கட்சி எம்எல்ஏக்களிடமும் தனக்கு கீழிருந்த அதிகாரிகளிடமும் அவர் பட்ட துன்ப துயரங்கள் தான் நேர்மையாளன் அதிகாரத்துக்கு வந்தால் என்ன நடக்கும் என்பதற்கான சாட்சி பத்திரங்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்னை அடிக்கடி வந்து சந்திக்க கூடாது, நிர்வாகத்துக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, மக்களோடு மக்களாக அவர்கள் வாழ வேண்டும், தேவையில்லாமல் தலைமைச் செயலகத்துக்கு வரக்கூடாது என்று கண்டித்தார். சட்டசபை உறுப்பினர்கள் சொல்கிற சிபாரிசுகளை புறக்கணித்து விடுங்கள், மக்கள் குறைகளை கேட்டு அந்த குறைகளை நிவர்த்தி வே நிவர்த்திக்க வேண்டும், எது சரியோ அதை செய்யுங்கள், தூய்மையான நிர்வாகத்துக்கு நீங்கள்தான் பொறுப்பாவீர்கள். எம்எல்ஏ தலையிட்டார், அதற்காக இப்படி உத்தரவு பிறப்பித்தேன் என்று சொல்லக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பினார். இது காங்கிரஸ் உறுப்பினர்கள் பெரும்பாலானவர்களுக்கு கடுப்பை கிளப்பியது. பலரும் அவருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அதை மீறி நிர்வாகத்தில் தலையிட்டு அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று உத்தரவு போட்ட நான்கு எம்எல்ஏக்கள் மீது விசாரணை கமிஷன் வைத்தார். இப்படிப்பட்ட முதலமைச்சரை எந்த எம்எல்ஏக்கள் ஆதரிப்பார்கள்? அமைச்சர்கள் அனைவரும் கோப்புகளை உடனுக்குடன் முடித்து அனுப்ப வேண்டும். ஒவ்வொரு கோப்புக்கும் தேதி குறித்தார். அவர்களது அனைத்து நடவடிக்கைகளையும் பதிவு செய்ய சொன்னார். இந்த கட்டுப்பாடுகளை அமைச்சர்கள் விரும்பவில்லை. லஞ்ச புகாருக்கு உள்ளான அதிகாரிகள் மீது தயவு தாட்சண்யம் பார்க்காமல் நடவடிக்கை எடுத்தார். லஞ்சம் வாங்கிய அதிகாரி ஒருவர் காந்தியிடமே ஆளை பிடித்து பரிந்துரைக்கு போய்விட்டார். ஓமந்தூராரிடம் விளக்கம் கேட்ட காந்தி, நீங்கள் செய்ததே சரி என்று கடிதம் எழுதினார். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சிலரை கூட்டி வைத்து நீங்கள் எல்லோரும் ஊழல் பேர்வழிகள் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார் முதலமைச்சர். உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் ஏதோ ஒரு பரிந்துரைக்காக அவரை பார்க்க விரும்பினார். முதலமைச்சர் சந்திக்க மறுத்தார். இவை அனைத்தும் மேல்மட்டத்தில் இவருக்கு எதிர்ப்பை உருவாக்கியது. பொதுப்பணித்துறைக்கு சில இயந்திரங்களை வரவழைப்பதில் முந்தைய பிரகாசம் ஆட்சியில் முறைகேடு நடந்ததாக தெரிய வந்தது. உடனே நடவடிக்கை எடுத்தார். பெரிய அதிகாரிகள் விஷயத்தில் சற்று நிதானமாக நடக்க வேண்டும் என்று பிரதமர் நேரு இவரிடம் சொன்னார். இதை பற்றி உங்களிடம் நான் பேச தயாராக இல்லை என்று போனை வைத்து விட்டார். அதன் பிறகு டெல்லி தலைமையின் கோபம் அதிகமானது.
இவரை வீழ்த்த ஜமீன்தார்கள் துடித்தார்கள். சில மடாதிபதிகள் கூடி பேசினார்கள். காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ரகசிய கூட்டம் போட்டார்கள். அமைச்சர்கள் அவர்களை தூண்டினார்கள். இவர்களுக்கு காங்கிரஸ் தலைவர்களின் மறைமுக ஆசிர்வாதமும் இருந்தது. இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் பதவியில் இருக்க ஓமந்தூராரே விரும்பவில்லை. நீங்கள் அழைத்ததால் வந்தேன், நீங்கள் போகச் சொன்னால் போகிறேன் என்று சொல்லி பதவி விலகினார். ஆட்சியை கலைத்துவிட்டு தேர்தல் நடத்தினால் நீங்கள் வென்று விடுவீர்கள் என்று சிலர் ஆசை காட்டினார்கள். தேர்தல் காலத்துக்கு முன்பு ஆட்சியை கலைப்பதை விட அரசியல் அநாகரிகம் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டு முதலமைச்சரின் இல்லத்தை காலி செய்தார். ஓர் ஆட்சி நெஞ்சை நிமிர்த்தி சாதனைகள் என்று எதை சொல்ல வேண்டும்? எதை தனது சாதனைகளாக ஓமந்தூரார் விட்டு சென்றார்? மொத்தமே ஒன்றரை ஆண்டு காலம்தான் முதலமைச்சராக இருந்தார். பத்து ஆண்டுகளுக்கான சாதனைகளை ஒன்றரை ஆண்டுகளில் செய்துவிட்டார். ஓமந்தூரார் பதவி விலகிய அன்று வழி அனுப்புகிறோம் என்ற தலைப்பில் விடுதலை நாளிதழ் எழுதிய தலையங்கத்தின் வரிகளை கவனியுங்கள். இன்றும் சத்தியமான சொற்கள் அவை. ஓமந்தூர் ரெட்டியார் அவர்களே, போய் வாருங்கள், கிராமத்துக்கு போங்கள், நன்றாக ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி வழி அனுப்புகிறோம். நேர்மையற்ற உலகம் இது. நாணயத்துக்கு இந்த உலகத்தில் இடமில்லை, யோகியனுக்கு அரசியலில் அதிகாரத்தில் இடமில்லை என்ற உண்மையை, பொய்யா பழமொழியை நிலைநாட்டி விட்டு செல்கிறீர்கள். அது ஒன்றுதான் தாங்கள் செய்த சேவைகளிலெல்லாம் சிகரம் போன்றது. போய் வாருங்கள். போர்க்களத்தில் முதுகுப்புறமாக குத்தப்பட்ட வீரர் தாங்கள். காயம் மார்பில் அல்ல, பச்சோந்தி தோழனால் பரவாயில்லை. இதுதான் உலகம், நன்றி கெட்ட உலகம், போய் வாருங்கள் என்று எழுதியது விடுதலை. விட்டு விடுதலையாகிய பறவையாய் வெளியேறினார் ஓமந்தூரார். அவரை வெளியேற்றியது நேர்மையின்மையும் துவேஷமும். நூத்தி எட்டு உபநிடதங்களில் முக்கியமானதான முண்டக உபநிடதத்தில் உள்ள மகா வாக்கியமான சத்தியமேவ ஜெயதே என்ற இந்திய அரசின் இலக்கு சொற்களை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரத்தில் பொருத்தி அதனை தமிழக அரசின் சின்னமாக வடித்தவர் ஓமந்தூரார். அவரை அந்த சத்தியமே காப்பாற்றவில்லை. அதனால்தான் சுஜாதா எழுதினார், வாய்மை சில நேரங்களில் வெல்லும் என்று. நன்றியுடன் இலக்கிய ராஜா.